பாலச்சந்தர் சார், நீங்க சொல்லுங்க, யார் மக்கள் நலன் காக்கிறார்கள்? இன்றைக்கு முதலமைச்சருடைய ஸ்பீச் உங்கள் பார்வையில நீங்க எப்படி அதை அனலைஸ் பண்றீங்க?
இன்னைக்கு நீங்க மூன்று கூட்டணியை பத்தி கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுல ஒரு கூட்டணி தான் இன்னைக்கு தேதி வரைக்கும் இறுதி செய்யப்பட்டிருக்கு.
செய்யப்பட்டிருக்கு. மற்ற ரெண்டு கூட்டணியும் இன்னும் இறுதி செய்யப்படல. அந்த மற்ற ரெண்டு கூட்டணியில இருந்து ஒரு கூட்டணி இருந்து இன்னொரு கூட்டணிக்கு ஆள் இழுக்கிற முயற்சி தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அது இறுதியாக்கப்படலை. அதனால நான் கொஞ்சம் மாத்தி இந்த மூன்று கட்சிகள்ல இன்னைக்கு உள்ள நிலைமையில தமிழக மக்கள் நலனை, தமிழ் நாட்டின் நலனை காக்குறதுல யார் முன்னணி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிஜேபி வந்து இந்த இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் ஒரு கொடுக்கல. அந்த ஒரு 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 மாநிலத்துடைய முன்னேற்றம்ங்கிறது ரெண்டு வகையான முன்னேற்றம் இருக்கிறது.
ஆடியோ உங்க சைடா எங்க சைடான்னு தெரியல சார், உங்க ஆடியோ ரொம்ப லோவா இருக்கு.
குரோத் இருக்கு, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், ஏர்போர்ட். அப்படியா? இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
இப்ப கேட்கறதா?
பேசுங்க சார்.
இப்ப கேட்க இப்ப கேட்கறதா?
ஆ கேக்குதுங்க சார்.
இப்ப கேட்கறதா?
ஆ கேக்குது கேக்குது, பேசுங்க.
இது ஒரு மாநிலத்துடைய முன்னேற்றம்னு வச்சு பார்த்தா மாநிலத்துடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கான சில இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிஜேபி பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட் கட்டுறது, இந்த சாலைகள் அமைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. மாநிலத்துடைய முன்னேற்றத்தோடு சேர்ந்து இது எதிர்கால முன்னேற்றம். இன்னைக்கு அதனால எந்த பலனும் வரப்போறதில்லை. அதுவும் அந்த எதிர்கால முன்னேற்றம் வந்து வறியவர்களுக்கு அதனால அதிக பலன். ஏர்போர்ட்ல யார் அதிகமாக டிராவல் பண்ணுவாங்க? அதனால வந்து வசதி படைத்தவர்களுக்கான முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் பிஜேபி பண்ணியிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து வெள்ளம் வந்தபோது இவங்க கண்டுக்கிடவே இல்லை. நாலஞ்சு தரம் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டாரு, ஒரு தரம் கூட இது அவங்களுடைய இது வந்து மானிட்டரிங் கமிட்டி வந்துட்டு போயிட்டாங்க, அசஸ்மெண்ட் கமிட்டி வந்துட்டு போயிட்டாங்க, ராஜ்நாத் சிங் வந்து வந்துட்டு போயிட்டாரு, நிதியமைச்சர் வந்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. அதனால இது நிச்சயமா தமிழக மக்களுக்கு அப்படின்னா மக்கள்ல பெரும்பான்மையோர் வந்து ஏழை எளியவர் இருக்காங்க, இந்த வெள்ளத்தினால கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, மிடில் கிளாஸும் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இவங்க எந்த விதமான உதவியுமே செய்யலை. அப்படிங்கிறனால இன்னைக்கு தேதிக்கு பிஜேபி வந்து மக்களுக்கு என்ன செய்யறாங்க, மாநிலத்துக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சைஃபர் தான். எதிர்காலத்துக்கு மாநிலத்துக்கு சில திட்டங்கள் வந்து பலன் வரும். இப்ப நீங்க ஏடிஎம்கே பாருங்க, இங்க டாக்டர் ஸ்ரீதர் சொன்னாரு, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் சொல்லி ஜெயலலிதா கூப்பிட்டாங்க அப்படின்னு. உண்மைதான், அந்த அம்மா வந்து ரொம்ப தைரியசாலி. அவங்களுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். ஏடிஎம்கே ஆட்சியில வந்து ஒரு விசித்திரமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவு என்னன்னா, தமிழ்நாட்டு அரசு அலுவலகங்கள்ல தமிழர் அல்லாதவரும் வேலையில சேர்ந்துக்க முடியும் அப்படின்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டுல உள்ள இளைஞர்கள் அத்தனை பேருக்கு வேலை கிடைச்சி, ஆனா தமிழ்நாட்டு அரசு அலுவலகங்கள்ல வேலை காலியா இருக்கா? அப்படி இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஜீவோ வந்து தமிழர் நலனுக்கு எதிரானது, அதுல சந்தேகமே கிடையாது. நீங்க வந்து கோயம்புத்தூர்ல ரோடு போட்டேன் அப்படின்னா ரோடு எல்லாரும் தான் போடுறீங்க, எல்லா இடத்துலயும் தான் போடுறீங்க.
இவங்களுக்கு வந்து கொரோனா சமயத்துல வந்து நல்லா டீல் பண்ணீங்களா? ஆமா, நல்லா தான் டீல் பண்ணாங்க. அதிமுக அரசு தன்னுடைய சக்திக்கு உட்பட்ட விதத்துல கொரோனால என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயமா செஞ்சாங்க. அந்த நேரத்துலயும் பிஜேபி என்ன பண்ணாங்க, ஊசிக்கெல்லாம் வந்து நாங்க வந்து சார்ஜ் பண்ணுவோம், மிடில் கிளாஸ்லாம் சார்ஜ் பண்ணுவோம்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, இந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி வந்து ஃப்ரீயா கொடுங்கன்னு. அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதையும் தங்களுடைய சாதனையா இப்ப பேசிக்கிறாங்க. இந்த பிஜேபியுடைய ஒன்றிய அரசுடைய கொள்கைகள் எல்லாமே மக்கள் விரோத கொள்கைகளா இருக்கு அப்படின்னு தான் முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் அவங்க கூட நல்ல கூட்டணியில உறவு வச்சிருந்ததுனால எல்லா விதமான இதுக்கும் தலையாட்டினாங்க. சிஏஏக்கு தலையாட்டினாங்க, விவசாயிகள் சட்டத்துக்கும் தலையாட்டினாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணி தர்மத்துக்காக நாங்க இருந்தோம்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மற்றும் முதலமைச்சர் சரியா சொல்றாரு, அது கூட்டணி தர்மம் இல்லை, அது கூட்டணி அதர்மம், அதுக்கு நீங்க தலையாட்டி இருக்க கூடாது. அதனால இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா இந்த மூன்று கட்சிகள்ல தமிழக நலனை பாதுகாக்கிறதுக்கு போராடுறது யாரு, அதுக்காக செயல் செயல்கள்ல வந்து முன்னே முன்னணிப்போட இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா திமுக தான் முதலிடத்துல இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சில காரியங்கள் நான் சொல்றேன். ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்கிறவங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி வழங்கப்படும் சொல்லி முதலமைச்சர் வந்து அறிவிச்சார். அடுத்து இது வந்து அரசு சார்ந்த அரசு உதவி வருகின்ற பள்ளிகளிலும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. எந்த ஒரு பொருளாதார நிபுணத்தையும் சமூகவியல் நிபுணத்தையும் போய் கேட்டுப்பாரு. ஏற்கனவே வந்து ஜெயரஞ்சன் சொல்லியிருக்காரு, நைன்டி பர்சன்ட் வந்து இது வந்து ஸ்கூல்ல வந்து அட்டென்ஷன் வந்து ஸ்கூல் அட்டன் பண்றவங்களுடைய சிறார்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. எந்த விழுக்காடுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக மக்களுக்கு வேலைக்கு போற பெண்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து இதுக்கு அனுப்பும்போது இந்த காலை நேரத்துல சிற்றுண்டி சமைக்கிற அந்த சுமை இல்லாமல் இருக்குங்கிறது உண்மை. இந்த குழந்தைகளுக்கு வந்து பசியாறுவதற்கான வாய்ப்புகள் உண் இருக்குங்கிறது உண்மை. ஏன்னா இந்த நாட்டுல கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாரதியார் வந்து இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும்லாம் பின்னாடி சொன்னார். முதல்ல அவர் சொன்ன வார்த்தை வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும். நீங்க சோசியல் அப்ஜெக்டிவ்னு சொல்லி வச்சீங்கன்னா இன்னைக்கு டிஎம்கே வந்து இவங்களால வந்து அவுட்ரன் பண்ணவே முடியாது அப்படிங்கிறத உண்மை. அதனால இன்னைக்கு நீங்க இந்த மூன்று
அதிமுகவும் வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் இந்த மாதிரியான சோஷியல் சர்வீஸ் ஸ்கீம்ஸ், அதாவது இன்னும் சொல்ல போனால் சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்க்கான ஸ்கீம்ஸை அவங்களுடைய பீரியட்லையும் கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை எப்படி இதோட கணக்கிடுறீங்க நீங்க?
நான் ஒரு கேள்வி கேட்டேங்க, தமிழக இளைஞர்களுக்கு வந்து மற்ற பல மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புல முன்னுரிமை, பிஜேபி ஆளுகிற மாநிலங்களே அந்த சட்டங்கள் இருக்கு. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், ஏடிஎம்கே ஆட்சியில ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஜீவோ கொண்டு வந்தாங்க? தமிழர் அல்லாதோர் தமிழக அரசுல வந்து பணிபுரிய வாய் சேர முடியும் அப்படிங்கிற ஜீவோ ஏன் கொண்டு வந்தாங்க? இப்ப அடுத்து அந்த ஜீவோ வந்து திமுக கேன்சல் பண்ணிருந்துச்சுன்னா உடனடியே வந்து ஒன்றிய அரசு என்ன சொல்லியிருக்கோம், இவர்கள் பிரிவினைவாதிகள் இருப்பாங்க.
அதனால அவங்க ரொம்ப சாமர்த்தியம் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க திருத்தம் எப்படி கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டில் வந்து யார் வேணாலும் வேலையில சேரலாம், ஆனா கிளாஸ் டென் உடைய சிலபஸ்ல உள்ள தமிழ் பரீட்சை தமிழ் சிலபஸ் இருக்கே அதுல தேர்வு முதல்ல பெற்றுவிட்டால் தான் அவர்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே மற்ற எக்ஸாம்லேயே உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இதை யாரும் எதிர்க்க முடியாது. தமிழ்நாட்டில் வேலை பார்க்கணும்னா தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. இந்த இந்த ஜிஓ இஷ்யூ பண்ண இவங்களை வந்து நீங்க வந்து அதிமுக வந்து நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க அடிப்படையிலேயே நீங்க கோளாறு ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் ரோடு போட்டேன், சமூக வெல்ஃபேர் சோசியல் வெல்ஃபேர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து.
பாஜக அதிமுகவிற்குள்ள கூட்டணி இருக்குன்னு முதலமைச்சர் பேசுகிறார். அந்த பார்வையில உங்களுடைய கருத்து என்ன? இன்னமும் கூட்டணி தொடர்கிறார்கள்.
இல்லை, இந்த கூட்டணிக்கு வந்து இவங்க ரொம்ப இல்லை, அந்த கூட்டணிக்கு வந்து பாஜக வந்து ரொம்ப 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 முயற்சி எடுத்தார்கள். அதனாலதான் இவர் வந்து சொன்னாரு, கதவுகள் திறந்தே வைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி இவர் சொன்னார், அமித்ஷா சொன்னார். ஏன்னா அமித்ஷாவுக்கு எம்ஜிஆர் பாட்டி யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, பனி இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவனா அப்படின்னு அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால அவர் சொல்லி பார்த்தாரு, படை வரல. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்த போதும், மோடி வந்த போதும் இவரை பக்கத்திலே அண்டவில்லை, ஓபிஎஸ் பக்கத்திலே அண்டவில்லை, இவர் வருவாரான்னு காத்திருந்தாங்க. ஆனால் இவர் வரமாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு. இப்ப பிடிவாதமா இருக்கும்போது இப்ப என்ன பண்றாங்க, அதிமுகவுடைய கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்கான அடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்தாங்க. பாமக தேமுதிமுக ரெண்டு பேரும் பேசி அவங்கள தங்கள் கூட சேர்த்துக்கலான்னு. அது மட்டும் இல்லை, அடுத்து இப்ப ஓபிஎஸ் கூட சேர்ந்துட்டாங்க. அடுத்து பார்த்தது தேர்தல் கமிஷன்ல வந்து இந்த சின்னம் முடக்கப்பட்டால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா that's an open question. Election commission can take an appropriate decision. அப்போ சின்னம் இல்லாம போச்சுன்னா இவர் வந்து இன்னும் இன்னும் பலவீனப்படுவார். அதனால ஒண்ணு எங்க கூட வாங்க, அப்படி வரலன்னா உங்களை நாங்க பலவீனப்படுத்திடுவோம் அப்படிங்கிறது இவங்களுடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜியா இருக்கு, பிஜேபியோடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜியா இருக்கு.
இப்ப பிரதமர் வந்து பொய் சொல்கிறார், பிரதமர் வந்து என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு முதலமைச்சர் கேட்கிறார். நாம கொண்டு வந்த திட்டம், அதாவது ஏற்கனவே பிரதமர் வந்து இங்க பேசும் பொழுது நாங்கள் கொண்டு வருகிற திட்டத்தை இங்கு இருக்கக்கூடிய அரசு முடக்குகிறதுன்னு பேசியிருந்தார். அதற்கு இன்றைக்கு முதலமைச்சர் இப்படி சொல்கிறார். பிரதமர் பொய் சொல்கிறாருங்கிறத நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன்.
அப்படி முதலமைச்சர் சொல்வதை ம்
இல்ல, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். Politically they can trade charges, அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன். ஆனால் பிரதமர் சொல்லுகின்ற எதை சொன்னாலும் ஆதாரத்தோட பேசணும். இவர் சொல்றாரு எங்களுடைய ஸ்கீம்ல நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறீங்கன்னு சொல்றாரு பிரதம மந்திரி. எந்த ஸ்கீம்ல ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்னு சொல்லணும். அடுத்து வந்து மத்திய அரசு கொடுத்த பணத்தில எல்லாம் லூட் பண்ணாங்கன்னு சொன்னாரு. ரொம்ப சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு. எந்த ஸ்கீம்ல லூட் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லணும். அடுத்து முதலமைச்சர் வந்து ஒண்ணு கேட்டாரு, இது உண்மை. ஏன்னா பொதுவான நோக்கில் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். நீங்க பிரதம மந்திரி யோஜனான்னு சொல்லி பிரதம மந்திரி சொல்றாரு, பல இங்க மட்டும் இல்ல பல மாநிலங்களில் போய் சொல்றாரு, நாலு கோடி பேரை லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன், வீடு இல்லாம இருந்தவங்களுக்கு வீடு கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடும் சில லட்சம் மதிப்புள்ளது. ஆனால் அதுல அவங்க கொடுத்தது எவ்வளவு? ஒன்றிய அரசு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
சில மாநில அரசுகள் இவங்களை வந்து எண்பதாயிரம் தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க, இவங்களை ஸ்டேட் கவர்மெண்ட்டை. மீதி எல்லாம் யார் கொடுக்கணுமா? ஆறு லட்சம் மதிப்புள்ள வீட்டுக்கு மீதி எல்லாம் பயனாளிகள் கொடுக்கட்டும் அப்படின்னு திட்டம். அதுதான், அப்படித்தான் திட்டம் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் அந்த ஏழை எளியவர்களால் அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இவங்களுடைய பங்கை ரொம்ப உயர்த்திட்டாங்க. ஏறக்குறைய நாலு லட்சம் அளவுக்கு மாநில அரசுகள் கொடுக்குது. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டு நாலு லட்சம் அளவுக்கு மாநில அரசுகள் கொடுக்கிற ஒரு திட்டத்துல அது பிரதம மந்திரியோட திட்டம்னு சொன்னா யாரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க? மாநில அரசா மத்திய அரசா? இந்த கேள்வி வரத்தான் செய்யும். இப்ப எந்த ஒரு குற்றச்சாட்டு பிரதம மந்திரி வைத்தாலும் அவர் ஒரு அரசியல்வாதியும் கூட குற்றச்சாட்டு வைப்பதற்கு அவருக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனால் குற்றச்சாட்டு வைக்கும்போது அதற்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டும். அந்த ஆதாரங்களை வந்து முதல்வர் கேட்டிருக்காரு, கொடுக்கட்டும்.
பாஜக வந்து அவர்கள் வந்து வாட்ஸ்அப்ல செய்திகள்லையும் பொய் சொல்கிறார்கள், உயிர் மூச்சாக பொய்ய வச்சிருக்கிறாங்கிறாரு முதலமைச்சர்.
ஆமாங்க, உதயநிதி வந்து என்ன சொன்னாரு? சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னார். உதயநிதி ஒரு இளைஞர், எனக்கு அவர்கிட்ட இருக்க பெரிய அட்மிஷன், இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய பேச்சிலிருந்து அவர் வந்து பின்வாங்கல. நான் சொன்னேன், நான் என்ன சொன்னேன்னா, சனாதனம் வந்து பிறப்பால் அனைவரும் உயர் ஒரு ஒப்பானவர்கள் இல்லை, வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறது சனாதனம், அதனால சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னேன். கோயிலுக்கு போறவங்க ஏன் எங்க வீட்டிலேயே கோயிலுக்கு போறாங்க? கோயிலுக்கு போறவங்களை பத்தி நான் இன்னும் சொன்னதில்லை, இந்து மதத்தை பின்பற்றவங்களை பத்தி இன்னும் சொன்னதில்லை. அவர் he made a final distinction. அதான் இந்து மதம்ங்கிறது என்னது? இவங்க வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல, பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து ஒரு ஜியோ போட்டாங்க. ஜொராஸ்ட்ரியன்ஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ் தவிர வேற எல்லா மதத்தை சேர்ந்தவங்களையும் ஹிந்துஸ்ன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு ஒரு ஜியோ போட்டாங்க, கவர்மெண்ட் ஆர்டர். அப்ப யார் யாரெல்லாம் அப்படி சொன்னாங்க? சைவர்கள், வைஷ்ணவர்கள், சாக்கியர்கள், இவங்க புத்திஸ்ட், சமணர்கள், சனாதனவாதிகள், இறைவனை நம்பாதவர்கள், எல்லா குரூப் இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஹிந்துன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ ஹிந்துன்னு இன்னைக்கு சொல்றது வந்து ஒரு ஃபெடரேஷன் கூட கிடையாது, அது ஒரு கான்ஃபெடரேஷன். ஆனா இவங்க எப்படி வந்து சொன்னாங்க, இது பிஜேபியுடைய அபிஷியல் I T wing இருக்கே, அந்த I T wing பொறுப்பானவர் வந்து என்ன சொன்னாரு? இந்துக்களை கொலை செய்யுங்கள் என்று உதயநிதி கூறுகின்றான்னு சொல்லி அவங்க போட்டாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. இது எவ்வளவு கீழ்த்தரமான பிரச்சாரம், இது எவ்வளவு கீழ்த்தரமான பொய் பிரச்சாரம், இது எந்த அளவுக்கு மத துவேஷத்தை தூண்டி விடுகிற ஒரு பிரச்சாரம். திரு பரந்தாமன் சொன்னது போல் இப்ப இதுல எங்கேயோ நடந்த ஒரு இன்சிடென்ட்டை இங்க வந்து வடநாட்டு தொழிலாளர்களை இங்கு தாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி பொய் பொய் சொன்னாங்க. இது வடநாட்டவர்களுக்கும் தென்னவர்களுக்கும் இடையில பிரச்சனை, இது வந்து துவேஷத்தை கிளப்புறது. ஒன்றிய அரசு அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒன்றிய அரசு நியாயமான அரசுனா வேடிக்கை தானே பாக்குறாங்க. அதுதான் அவர் சொல்றாரு.
பேசலாம் சார்.